குறும்பை ஆடை முந்தாதே, குள்ளநரியை நம்பாதே, கூடி வாழ தெரிஞ்சுக்கோ, குணத்தை போற்றி நடந்துக்கோ. இது வந்து ஒரு பழைய பாடல் வரி. இந்த பாடல் வரியில் இடம்பெற்றக்கூடிய இந்த குறும்பையாடு ஒரு கிண்ண சாதனை படைச்சிருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, ஒரு கிண்ண சாதனை படைச்சிருக்கு. அந்த நியூஸ் பத்தி பார்க்கலாம்.
குறும்பை ஆடு என்னும் ஓர் இனம் மிக பிரபலம். செம்மறியாடு வகையான இது அதன் கறி மற்றும் முரட்டு ரோமத்திற்காக பெயர் பெற்றது. கொங்கு மண்டல பகுதியைச் சேர்ந்த இவ்வகை ஆடுகள் அளவில் சிறியதாக இருக்கும். ஆனால் கேரளாவில் விவசாயி ஒருவரின் வீட்டில் வளரும் வெள்ளாடு ஒன்று உலகமே அதிசயிக்கும் வகையில் அளவில் சிறியதாக உள்ளது. ஆடு, கோழி, பசு உள்ளிட்டவைகளை வளர்த்து வரும் பீட்டர் என்பவருடைய தோட்டத்தில் கரும்பி என்ற இந்த பெட்டையாடு வளர்ந்து வருகிறது. நாலு வயதான இந்த ஆடு இயல்பை விட மிக சிறிதாக இருப்பதை பீட்டர் உணர்ந்தார். எனவே உள்ளூர் கால்நடை டாக்டர் ஒருவரின் ஆலோசனையின் பேரில் கின்னஸ் சாதனைக்கு முயற்சி செய்தார். கின்னஸ் குழுவினர் நேரில் வந்து பீட்டரின் ஆட்டை அளந்தனர். அப்போது அந்த ஆடு ஒரு அடி மூணு அங்குலம் உயரமும் ஒரு அடி ஒரு அங்குலம் அகலமும் கொண்டதாக இருந்துள்ளது. மேலும் உலகில் வாழும் ஆடுகளில் மிக குட்டையான ஆடு என அங்கீகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. இது தொடர்பான வீடியோவை கின்னஸ் அமைப்பு சமூக வலைதளத்தில் வெளியிடவே கரும்பி என்ற இந்த ஆடு அனைவரையும் கவர்ந்து வைரலாகி வருகிறது.